ஹாய், எல்லா பெட் லவர்ஸும் எப்படி இருக்கீங்க? ஸோ என்ன நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். Myself Dr.R.Kishore Kumar. So ரீசெண்டாக ஒரு புக்கு கூட எழுதியிருக்கேன், நாய் இனங்களின் வரலாறு மற்றும் வளர்ப்பு முறைகள்னு ஒரு பெரிய புக்கு எழுதியிருக்கேன். கடந்த 6 வருட காலங்களில் பார்த்திங்கன்னா நிறைய நம்ம நாட்டு நாய் இனங்களை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கோம். நிறைய அவேர்னஸை க்ரியேட் பண்ணுறதுக்காக நிறைய வீடியோஸ் எல்லாம் விட்ருப்பேன். வேக்சின், ரேபீஸ், கெனைன் டிஸ்டம்பர், அது மாதிரி நிறைய விட்ருக்கோம். இதோட முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, டிக்ஸு, உண்ணி வந்தால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற கொஸ்டினை வந்து நிறைய பேர் நிறைய காலகட்டங்களில் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதில் ஏன்னா உண்ணி வந்தால் உண்ணியை மட்டும் கண்ட்ரோல் பண்ணால் பத்தாது. உண்ணி வந்துச்சுன்னா அதோட சேர்ந்தும் நிறைய அந்த ரிக்கெட்சியான்னு சொல்லுவாங்க, ஒரு 3 டைப் ஆஃப் மைக்ரோ ஆர்கானிசம் இருக்குது. அது வந்துச்சுன்னா வந்து டாக்ஸ் வந்து வெயிட் லாஸ் இருக்கும், ஐயிலேருந்து இனிஷியல் சிம்டம் டிஸ்சார்ஜ் இருக்கும், அப்புறம் பிளேட்லெட்ஸுன்னு சொல்கிற அந்த எண்ணிக்கையெல்லாம் கம்மியாயிரும், ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாயிரும், ஜாண்டிஸ் டெவலப் ஆயிரும். ஸோ அது இனிஷியலாக ஒரே நாளில் இது நடக்காது, ஒரு 4 or 5 months அப்படியே ஸ்லோவாக டவுன் ஆகி வரும். நீங்கள் தான் ஃபீட் பண்ணாலும் சரி, உலகத்திலேயே பெஸ்ட்டான ஃபுட்டு கொடுத்தாலும் நாய் வெயிட் கெயின் ஆகாது. இந்த இந்தியா மாதிரியான ஒரு ட்ராபிக்கல் கண்ட்ரியில், அதாவது வெப்பம் அதிகம் உள்ள நாடுகளில் உண்ணி வந்து அதிகமாக ப்ரீட் ஆகும். ஸோ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஒன்ஸ் உண்ணி வந்துச்சுன்னா பக்கத்தில் உள்ள ஒரு வெட்டினரி டாக்டர்கிட்ட போய் அதுக்கு தேவையான அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு tick fever ஐ வந்து தடுத்து நிறுத்த டாக்ஸிசைக்ளின் ஒரு ஆன்டிபயோட்டிக் இருக்குது. அது டோஸ்லாம் இருக்குது, அது எப்போ கொடுக்கணும் என்ன கொடுக்கணும், நம்மளே போய் மெடிக்கலில் வாங்கி போடக்கூடாது. ஸோ அதை கொடுத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி உங்கள் செல்ல பிராணிகள் இறந்து போவதை தடுக்கலாம். அதை ட்ரீட் பண்ணாமல் விட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா மூக்குலேருந்து ப்ளீடிங் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது வந்து பிளேட்லெட்ஸு கம்மியாகிறதுனால ஐயில் வந்து டிஸார்டர் வரும், அதாவது கண் பார்வை போயிடும். சில இந்த கெப்பட்டசூனோசிஸ்ன்னு இன்னொன்று சொல்லுவாங்க, அதுவும் ஒரு இந்த உண்ணி காய்ச்சலோட இன்னொரு வகை. அதில் வந்து என்ன ஆகுன்னா இந்த ஹைண்ட் லெக்கெல்லாம் பேரலைசிஸ் ஆயிரும், நடக்காது, முதுகு அந்த லம்பார் பெயின் சொல்லுவாங்க, அந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் வரும். நாய் அப்படியே இழைச்சி ஓடி கேன்சர் வந்த மாதிரி ஒட்டி போயிடும். அது இடுப்பெலும்பெல்லாம், அதாவது விலா எலும்பெல்லாம் தெரியும், ரிப்ஸ் எல்லாம். ஸோ உண்ணிங்கிறத வந்து கண்ட்ரோல் பண்ணால் டாக்ஸு மேலே மட்டும் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, வீட்டுக்குள்ளே உள்ளது, சரௌண்டிங்கில் உள்ளது எல்லாத்தையும் சேர்த்து தான் நீங்கள் அட் ஏ டைமில் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். இல்லைனாக்கா அது வேஸ்ட்டு. டாக்ஸு மேலே வந்து ஏதோ கடைக்கு போகணும், இல்லை மெடிக்கலுக்கு போகணும், ஒரு காலரை வாங்கி கட்டுறோம் அப்படின்னா அது திருப்பி வந்துடும். நான் நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க, இன்றைக்கி உண்ணியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற எல்லா மெடிசினுமே வந்து இன்செக்டிசைடு தான். Organo phosphorus or organo chlorine or pyrethroids அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து தொடர்ந்து நாய்ங்க மேலே யூஸ் பண்ணாக்க ஜாண்டிஸு, ஃப்யூச்சரில் கேன்சர் அது மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஸோ நேச்சுரலாக என்ன பண்ணிங்கன்னா, உங்கள் கிணலில் இருந்துச்சுன்னா வந்து பிளேம் கன்று, சாதாரண பந்தம் அது மாதிரி பிடிச்சிங்கன்னா முட்டையெல்லாம் சேர்ந்து எரிஞ்சிரும். உண்ணியை ஒழிச்சு கட்டுறது அவ்வளோ ஒரு மருந்தில் ஒரு 40 ரூபாய்க்கு வாங்கி ஒழிச்சு கட்டிட முடியுமான்னா முடியாது.
ஏன்னா அது ஏலியன் மாதிரி, அதை டெஸ்ட்ராய் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒரு பெண் உண்ணி தான் ரத்தம் குடிக்கும், அதுதான் முட்டை விடும். 10,000 முட்டை வர விடும், 8,000லேருந்து 10,000. அடுத்து வந்து என்ன ஆகும்னா, அது குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் லார்வான்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேஜு நிம்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா புல்லில் ஒட்டிக்கிட்டு இருக்கோம், இல்லை வேறு ஒரு அனிமல், அதாவது செகண்டரி கோஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாறி தான் ஒரு லைஃப் சைக்கிள் ரவுண்டாக இருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து அதுக்கு ஃபீடு இல்லாமல் ஒரு 8 மாத காலங்கள் அது வந்து உயிர் வாழக்கூடும். அந்த இடத்துல வந்து திடீர்னு நாய் வருதுன்னா ஏறி உட்காந்துக்கிடும். ஸோ உண்ணியை ஒழிச்சு கட்டுறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. நீங்கள் வந்து உண்ணியை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது இருக்கிற இடம் உங்கள் வீட்டுக்குள்ளே சுற்றி வந்து அந்த செடி கொடிகள்லாம் இருக்கக்கூடாது. இதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணால் தான் வந்து உண்ணியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்லைன்னா கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ இதுதான் என்னோடய மெசேஜ் இன்றைக்கி. அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உண்ணியை மருந்து வாங்கும்போது கடைக்கு போய் உங்கள் இஷ்டத்துக்கு வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அது பாய்சன் தான் ஆல்மோஸ்ட்டு. அதை வந்து அளவு தெரியாமல் யூஸ் பண்ணீங்க, பப்பீஸில் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை ப்ரெக்னென்ட்டில் உள்ளதுக்கு யூஸ் பண்ணுறீங்க. நிறைய குரூப் ஆஃப் ட்ரக்ஸ் இருக்குது இந்த டிக்ஸை கண்ட்ரோல் பண்ண. நீங்கள் கண்ணாப்பின்னான்னு யூஸ் பண்ணிங்கன்னா சில நேரம் டாக்ஸு செத்து போயிடும், ஃபிட்ஸு வரும், கன்வல்ஷன் வரும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. டிக்ஸுங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. டிக்ஸு வந்துச்சுன்னா நேரடியாக வந்து தெரியும் பெட் ஓனர்ஸுக்கு வந்து அது எவ்வளோ மென்டல் டார்ச்சர் கொடுக்கக்கூடிய விஷயம்னு தெரியும். ஸோ நானும் நிறைய பெட்ஸு வச்சுருக்கேன். ஸோ என்னோடய ரீசன்ட் அப்சர்வேஷன் என்னன்னாக்கா, பயாலஜிக்கல் கண்ட்ரோல்னு சொல்கிறோம்ல, இந்த நம்ம ஊர் நாட்டு கோழி இனங்கள் வந்து அந்த உண்ணியோட லார்வா இதெல்லாம் ப்ரீடிங் ஸ்டேஜில் இருக்குது பாருங்கள், அதையெல்லாம் சாப்பிடுது. ஸோ அதை ஒரு ட்ரையல் மாதிரி நான் இப்போ வந்து வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது நான் சில பேர் சொன்னதை வச்சு பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மாதிரி மெஷர்லாம் பண்ணால் தான் வந்து நம்ம உண்ணியை கண்ட்ரோல் பண்ண முடியும். கடையில் போய் நம்ம இஷ்டத்துக்கு இல்லை மெடிக்கலில் போய் வாங்கி ஒரு நாளும் தயவுசெய்து யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பக்கத்தில் வெட்டினரி டாக்டரை கேட்டு எல்லாருக்கும் வந்து என்ன தேவை மெடிசனை கரெக்டான நேரத்தில் யூஸ் பண்ணுங்கள். இங்கே என்ன நடக்குதுன்னா, ஒரு ப்ராப்பர் நாலேஜ் இல்லாமல் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்ட்டு கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி பேரஸ்டமால் வந்து பூனைக்கோ நாய்க்கோலாம் கொடுக்கக்கூடாது, லிவர் ஃபெயிலியர் ஆயிரும். திடீர்னு ஜுரம்னாக்கோ வீட்டில் உள்ள குரோசினை கொடுக்குறது, இந்த மாதிரி ஒரு தவறான பழக்க வழக்கங்கள்லாம் நிலவிக்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் மாறணும். ஸோ திருப்பி நான் உங்கள்கிட்ட வருவேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் எஜுகேட் பண்ணுங்கிறது தான் ஆசை. என்ன ரீசன்னா, நம்ம யூஎஸ்ஏ ஃபாரின் கண்ட்ரீஸ்ல எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய புக்ஸ் இருக்குது. அவங்களுக்கு ஒரு பேசிக்காக பெட் லவர்ஸுக்கெல்லாம் ஒரு நாலேஜ் இருக்கும். நம்ம ஊரில் அது மாதிரி இல்லை. அவங்க அதை சொன்னாங்க இவங்க அதை சொன்னாங்க அப்படி செவி வெளி செய்தியில் ஆளுக்கு ஒன்று இஷ்டத்துக்கு பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள் தான் போயிட்டுருக்கு. அதுக்காக தான் அந்த புக்கே எழுதினேன். நிறைய பேர் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு அதில் ரொம்ப டீட்டெயிலாக ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி எழுதியிருக்கேன். ஸோ இது வந்து ஏன்னா இந்த மாதிரி கொஸ்டினுக்கெல்லாம் ஒவ்வொருத்தருக்காக சொல்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு வீடியோவை பண்ணி விட்டால் அது வந்து ஏன்னா எனக்கும் சொல்லி சொல்லி டயர்டாகிடுது. நிறைய கொஸ்டின் வந்து என்ன கேட்பாங்க, ஸ்கின் ப்ராப்ளம், அப்புறம் டிக்ஸு, இது ரெண்டு தான் ரொம்ப காமனாக கேட்குறது. அடுத்து என்ன ஃபீட் பண்ணலாம். So happy new year to all. So catch you again very soon. Bye.